Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம TNPSC Group 2 and Group 4க்கான science free test series launch பண்ணியிருந்தோம். அதோட டெஸ்ட் சீரிஸுடைய டெஸ்ட் 18 தான் இது. ஸோ இது வரைக்கும் நீங்கள் தேர்வு அட்டன் பண்ணல அப்படின்னா தேர்வு 17 வரைக்கும் நம்மளோட பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இதுக்கான போர்ஷன் என்னென்னா 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய வெப்ப இயற்பியல், அணுக்கரு இயற்பியல் பாடங்கள் தேர்வு. இதை படித்து முடிச்சுட்டு இந்த தேர்வை எழுதுங்க. இந்த தேர்வு எப்படி எழுதணும் அப்படின்னா சைடில் பேப்பர் அண்ட் பென் எடுத்து வச்சுக்கோங்க. நான் கொஷின் காமிக்கும் போது அதுக்கான சரியான ஆப்ஷன் என்ன அப்படின்னு எழுதிடணும். மொத்தம் 20 கேள்விகளுக்குமே எழுதுனதுக்கப்புறம் நான் ஆன்சர் கீ சொல்வேன். ஆன்சர் கீ சொல்லும் போது ஆன்சர் கீயை வச்சு நீங்கள் திருத்திட்டு மொத்தம் எத்தனை மதிப்பெண்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும். இந்த மாதிரி தான் இந்த தேர்வு வந்து எழுதணும். இந்த மாதிரி இந்த தேர்வு எழுதிட்டு நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நாங்கள் அடுத்தடுத்து ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் உங்களுக்கு லான்ச் பண்ணுவோம். வாங்க பார்க்கலாம். மனிதனால் உருவாக்கப்பட்ட கதிரியக்கம் டேஸ் என கருதப்படுகிறது. கதிரியக்கத்தின் அலகு டேஸ். செயற்கை கதிரியக்கத்தினை கண்டறிந்தவர் யார்? கீழ்கண்ட எந்த வினையில் சேய் உட்கருவின் நிறை எண் மாறாமல் இருக்கும்? 5. புற்றுநோய் சிகிச்சையில் பயன்படும் கதிரியக்க ஐசோடோப் எது? 6. காமா கதிர்கள் அபாயகரமானது. காரணம் அவை. காமா கதிரியக்கத்திலிருந்து நம்மை பாதுகாக்க டேஸ் உறைகள் பயன்படுத்தப்படுகின்றன. 8. கீழ்கண்ட எந்த கூற்று சரியானவை? ஆல்பா துகள்கள் என்பவை ஃபோட்டான்கள். காமா கதிரியக்கத்தின் ஊடுருவு திறன் குறைவு. ஆல்பா துகள்களின் அயனியாக்கம் திறன் அதிகம். காமா கதிர்களின் ஊடுருவு திறன் அதிகம். புரோட்டான் புரோட்டான் தொடர்வினைக்கு எடுத்துக்காட்டு எது? அடுத்த கேள்வி. காமினி அணுக்கரு உலை அமைந்துள்ள இடம் எது? கீழ்கண்ட எந்த கூற்று சரியானவை? அணுக்கரு உலை மற்றும் அணுகுண்டு ஆகியவற்றில் தொடர்வினை நிகழும். அணுக்கரு உலையில் கட்டுப்படுத்தப்பட்ட தொடர்வினை நிகழும். அணுக்கரு உலையில் கட்டுப்படுத்தப்படாத தொடர்வினை நிகழும். அணுகுண்டு வெடித்தலில் தொடர்வினை நிகழாது. இதில் எந்த கூற்று சரி? அடுத்த கேள்வி. தன்னிச்சையாக கதிரியக்கங்களை வெளியிடும் திறன் பெற்ற தனிமம் எது?
பொது வாயு மாறிலியின் மதிப்பு என்ன? ஒரு பொருளை வெப்பப்படுத்தினாலோ அல்லது குளிர்வித்தாலோ அப்பொருளின் நிறையில் ஏற்படும் மாற்றம் எது? ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் போது அல்லது குளிர்விக்கும் போது ஏற்படும் நீள் வெப்ப விரிவு எந்த அச்சு வழியாக நடைபெறுகிறது? மூலக்கூறுகளின் சராசரி டேஸ் வெப்பநிலை ஆகும். அதாவது இயக்க ஆற்றல் மற்றும் நிலை ஆற்றலுக்கு இடையே உள்ள வேறுபாடு, இயக்க ஆற்றல் மற்றும் நிலை ஆற்றலின் கூடுதல், மொத்த ஆற்றல் அல்லது நிலை ஆற்றலுக்கு இடையேயான வேறுபாடு, இயக்க ஆற்றல் மற்றும் மொத்த ஆற்றலுக்கு இடையேயான வேறுபாடு. இதில் எது மூலக்கூறுகளின் சராசரி வெப்பநிலைனா எதை சொல்லலாம்? 17. வெப்பநிலை உயர்வால் பொருளின் பரிணாமத்தில் ஏற்படும் மாற்றம் டேஸ் என அழைக்கப்படுகிறது. 18. ஒன்றோடு ஒன்று இடைவினை புரியாமல் இருக்கும் அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளை உள்ளடக்கிய வாயு டேஸ் என அழைக்கப்படுகிறது. 19. இதுவரையில் எத்தனை கதிரியக்க பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன? 20. இயற்கை தனிமம் என்பது தன்னிச்சையான நிகழ்வு. இந்த கூற்று சரியா தவறா? மொத்தம் 20 கேள்விகள் முடிஞ்சு சைடில் ஆப்ஷன்ஸ்லாம் எழுதி வச்சுட்டே வருவீங்க. இப்போ நான் சொன்னதுக்கப்புறம் ஆன்சரை டிக் பண்ணி எத்தனை மதிப்பெண்கள்ன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அங்கே பார்க்கலாம். மனிதனால் உருவாக்கப்பட்ட கதிரியக்கம் டேஸ் என கருதப்படுகிறது அப்படின்னு பார்த்தோன்னா, ஒன்று தூண்டப்பட்ட கதிரியக்கம்னு சொல்லலாம். ஏன்னா மனிதனால் தூண்டப்படக்கூடியது தானே, அந்த செயல்களால் தூண்டப்பட்டது. ஸோ அப்போ தூண்டப்பட்ட கதிரியக்கம் மற்றும் செயற்கை கதிரியக்கம்னு சொல்லலாம். கதிரியக்கத்தின் அலகு. ஆன்சர் இவை அனைத்தும் ராஞ்சன், கியூரி, பெக்கரல். செயற்கை கதிரியக்கத்தினை கண்டுபிடித்தவர் யார்? Answer Irene Curie. கியூரியுடைய பெயர்களில் அழைக்கப்படுது அதனுடைய அலகு. நம்ம மேலே பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ அதுதான் கதிரியக்கத்துடைய அலகு கேட்டிருந்தாங்க. கீழ்கண்டவற்றில் எந்த வினையில் சேய் உட்கருவின் நிறை எண் மாறாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா பீட்டா சிதைவிலும் மாறாது, காமா சிதைவிலும் மாறாது. புற்றுநோய் சிகிச்சையில் பயன்படும் கதிரியக்க ஐசோடோப் எது? ஆன்சர் கோபால் பல்பொடி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா, ஈஸியாக இருக்கும். அப்போ வந்து ஏதாச்சும் ஒரு நோய் வந்துருச்சு, பல்லில் ஏதாச்சும் ஒரு நோய் வந்துச்சுன்னா கோபால் பல்பொடியை பற்றி நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. நோயின்னு அந்த வார்த்தை வந்துச்சுல அதையும் கோபால் பல்பொடியும் லிங்க் பண்ணிக்கோங்க, ஈஸியாக இருக்கும்.
காமா கதிர்கள் அபாயகரமானது. காரணம் அவை மரபியல் குறைபாடுகளை உண்டாக்கும். அதனால தான் அது வந்து அபாயகரமானதுன்னு சொல்கிறோம். ஸோ காமா அப்படின்றது மா அப்படின்னா மரபியல், மாமான்னு வருது. ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அந்த எழுத்து சிங்க் ஆகுது. காமா கதிரியக்கத்திலிருந்து நம்மை பாதுகாக்க எந்த உரைகளை நாம் பயன்படுத்த வேண்டும்? எந்த உரை அப்படின்னா காரியம். இதனோட சிம்பிள் பிபின்னு சொல்லுவோம். அதாவது இது லெட் அப்படின்னும் சொல்லுவாங்க. கீழ்கண்ட எந்த கூற்று சரியானவை? முதல்து ஆல்ஃபா துகள்கள் ஃபோட்டான்கள். காமா கதிரியக்கத்தின் ஊடுருவு திறன் வந்து குறைவு. ஆல்ஃபா துகள்களுடைய அயனியாக்கும் திறன் வந்து அதிகம். காமா கதிர்களுடைய ஊடுருவு திறன் அதிகம். இந்த நாளில் எந்த கூற்று சரி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் 3 மற்றும் 4 சரி. அந்த ஆப்ஷன் தான் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஆல்ஃபா துகள்களின் அயனியாக்கும் திறன் எப்பயுமே வந்து அதிகம்தான். காமா கதிர்களுடைய ஊடுருவும் திறனும் வந்து அதிகம்தான். புரோட்டான் புரோட்டான் தொடர்பினைக்கு எடுத்துக்காட்டு. ஆன்சர் அணுக்கரு இணைவு. அதாவது அணுக்கரு பிளவு, அணுக்கரு இணைவு ரெண்டுமே வந்து நமக்கு ரியாக்ஷன் சம்மந்தமானது தான். இதில் புரோட்டான் புரோட்டானுக்கு நடக்கக்கூடிய தொடர்பினைக்கு எடுத்துக்காட்டு வந்து அணுக்கரு இணைவு. காமினி அணுக்கரு உலை அமைந்துள்ள இடம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் கல்பாக்கம். காக்கான்னு வருது. ஸோ ஈஸியாக வச்சுக்கோங்க. கீழ்கண்ட எந்த கூற்றுகள் சரியானவை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அணுக்கரு உலை, அணுகுண்டு ஆகியவை தொடர்வினை நிகழுமான்னு கேட்டால் கண்டிப்பாக தொடர்வினை தான் நிகழும். ஏன்னா அணுகுண்டு ஒரு இடத்துல வெடிக்குது அப்படின்னா அதுலேருந்து திருப்பி வெடிக்கும், அதுலேருந்து திருப்பி வெடிக்கும். இது வந்து தொடர்வினைக்கான எடுத்துக்காட்டு தான். அப்போ இது வந்து கட்டுப்படுத்தப்பட்ட தொடர்வினையா கட்டுப்படுத்தப்படாத தொடர்வினையான்னு கேட்டால் அணுக்கரு உலையில் நடக்கக்கூடியது வந்து கட்டுப்படுத்தப்பட்ட தொடர்வினை. ஓகேங்களா? ஏன்னா அணுகுண்டு வெடிக்கிறது அணுக்கரு உலையில். ரெண்டும் என்னன்ற டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கணும். அணுக்கரு உலை, அணுகுண்டு ரெண்டுலேயுமே வந்து தொடர்வினை நிகழும். இதில் அணுக்கரு உலையில் நடக்கக்கூடியது கட்டுப்படுத்த முடியும். ஓகேங்களா? கட்டுப்படுத்தக்கூடிய தொடர்வினைக்கு எடுத்துக்காட்டு. தன்னிச்சையாக கதிரியக்கங்களை வெளியிடும் திறன் பெற்ற தனிமம் எது? ஆன்சர் you. You அப்படின்றது யுரேனியம் அப்படின்னு சொல்லி சொல்வாங்க. ஓகேங்களா? பொது வாயு மாறிலியின் மதிப்பு என்ன? Answer 8.3.1 joule per mole per கெல்வின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஜூல் அந்த -1ன்றது மேலே எழுதுவாங்க, கெல்வின் -1. அப்போ ஜூல் பெர் மோல் பெர் கெல்வின்னு சொல்லுவோம். அப்போ 8.31 அப்படின்றது ஆன்சர். ஒரு பொருளை வெப்பப்படுத்தினாலோ அல்லது குளிர்வித்தாலோ அப்பொருளின் நிறையில் ஏற்படும் மாற்றம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா சுழி. அதில் வெப்பப்படுத்தினாலும் சரி, நமக்கு குளிர்விச்சாலும் சரி, அதில் இருக்கக்கூடியது அதிலேயே தான் இருக்கும். ஸோ நிறையில மாற்றம் எதுவும் ஏற்படாது. நிறை வேற எடை வேற, அந்த டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் போது அல்லது குளிர்விக்கும் போது ஏற்படும் நீள் வெப்ப விரிவு எந்த அச்சு வழியாக நடைபெறும்? ஆன்சர் எக்ஸ் மற்றும் எக்ஸ் மைனஸ் எக்ஸ் அச்சு அந்த இருக்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி இங்கிட்டே மைனஸ் எக்ஸ் இருக்கும், இந்த சைடு வந்து எக்ஸ் இருக்கும். இந்த மாதிரி அச்சுலேயோ இல்லை ஒய் மைனஸ் ஒய் அந்த அச்சுலேயோ வந்து கூட நடைபெறலாம். ஸோ ஆ மற்றும் ஆ.
மூலக்கூறுகளின் சராசரி வெப்பநிலை அப்படின்றத எதை சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோன்னா மொத்த ஆற்றலுக்கும் நிலை ஆற்றலுக்கும் இடையேயான வேறுபாடுன்னு சொல்லலாம். வெப்பநிலை உயர்வால் பொருளின் பரிமாணத்தில் ஏற்படும் மாற்றம் வெப்ப விரிவு. அதாவது வந்து இப்போ ஒரு இரும்பு பால் இருக்குது, அதை வந்து நம்ம என்ன பண்ணணும், இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து இரும்பு ஏதாச்சும் இருக்குன்னா அதை ஹீட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அப்படி ஒரு இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு பைப்பே வந்து என்ன பண்ணுவாங்க, ஹீட் பண்ணி தான் இன்னொரு பைப்போட ஜாயின் பண்ணுவாங்க. எதுக்காக அதை ஹீட் பண்ணுறாங்கன்னா, ஹீட் பண்ணும்போது அதோட சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாகும். அப்படி பெருசாகும்போது ஈஸியாக என்ன பண்ணிடுவாங்க, இன்னொரு பைப்போட ஜாயின் பண்ணிடுவாங்க. இப்போ இது ஒரு பைப் இருக்குது அப்படின்னா இந்த பைப்பு இதுவும் இதுவும் சேம் சைஸ் இருக்குது. ஆனால் இது ரெண்டையும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம் ஹீட் கொடுப்பாங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல கொஞ்சம் ஹீட் கொடுக்கும்போது இதோட சைஸ் வந்து லைட்டாக பெருசாகும். அப்போ இதை என்ன பண்ணிடுவாங்க, இதுக்குள்ளே வந்து நுணிச்சிருவாங்க. ஓகேங்களா? துணிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் இது கூல் ஆகும்போது என்ன ஆயிரும், இந்த பெருசான சைஸ் திருப்பி அப்படியே டைட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்படி டைட் ஆயிடுச்சுன்னா கரெக்டாக கெட்டியமாக பிடிச்சிக்கும். அதுதான் வெப்ப விரிவுன்னு சொல்லுவோம். ஒன்றோடு ஒன்று இடைவினை புரியாமல் இருக்கும் அணுக்கள் மூலக்கூறுகளை உள்ளடக்கிய வாயு என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா ஆன்சர் நல்லியல்பு வாயுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு சமன்பாடுமே இருக்கும், நல்லியல்பு வாயு சமன்பாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமன்பாடுமே இருக்கும். ஸோ வந்து அப்போ நான் இடைவினை புரியாமல் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் வந்து நல்லியல்பு வாயு. இதுவரையில் எத்தனை கதிரியக்க பொருள்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா ஆன்சர் 29. இயற்கை கதிரியக்கம் என்பது தன்னிச்சையான நிகழ்வு. இந்த கூற்று சரியா தவறா? ஆன்சர் கூற்று சரிதான். இயற்கை கதிரியக்கம் அப்படின்றது தன்னிச்சையான நிகழ்வு தான். ஸோ வந்து மொத்தம் இதோட 20 கேள்விகள் முடிஞ்சிருக்கு. 20 கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை மதிப்பெண்கள் எடுத்தீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் TNPSCக்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.